என் அன்பு பிள்ளையே, உன்னை சுற்றியுள்ளவர்கள் கூறும் தேவையான கருத்துக்களை மட்டும் காதில் வாங்கிக் கொள்ள வேண்டும். பற்றிலிருந்தே துக்கம் உதிக்கின்றது, பற்றிலிருந்தே அச்சம் உதிக்கின்றது. எனவே பற்றினை முற்றும் விடுத்து கொண்டால் உனக்கு துக்கமும் இல்லை, அச்சமும் இல்லை. கடினமான இரும்பில் உள்ள சிறு துருவை கவனிக்காமல் விட்டுவிட்டால் அது அந்த இரும்பையே அரித்து தின்றுவிடும். அதுபோலவே ஒருவரிடம் தோன்றும் தீய எண்ணங்களை தடுக்காமல் வளர்த்து கொண்டால் அது அவனுடைய அழிவை நோக்கி நாளுக்கு நாள் அவனை நடத்தி செல்லும். எனவே தான் நான் அடிக்கடி கூறுகின்றேன், முடிந்தவரை நல்லதை நினை, எல்லோருக்கும் நல்லது செய். நல்லவற்றை செய்வதனால் ஏற்படும் சில தடங்கள் தோல்விகளுக்காக நீ மனம் தடுமாறினால் அது இதைவிட பேரிழப்பை உனக்கு தந்துவிடும். வருத்தப்படாதே. நீ சகல சௌபாகியங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் நற்பெயருடன் வாழ்வாய். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். என் பரிபூர்ண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை நீ. நீ பாசத்திற்காக ஏங்குகின்றா. அது உனக்கு கிடைக்காமல் போகும்போது, நீ உதாசீனப்படுத்தும் போதும் உன் துன்பத்தை காண முடியவில்லை குழந்தையே. உனது ஏக்கம் எனக்காக மட்டும் இருக்கட்டும். உனக்கு திகட்ட திகட்ட அன்பை பொழிவதற்காகவே நான் உன்னுடன் இருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும் என திரும்ப திரும்ப நீ சொல்லும் போது நல்லதே நடக்கும். நீ முயற்சி செய்யும் காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். இந்த சாகியின் ஆசி உனக்கு எப்போதும் உண்டு தங்கமே. இப்போது உனக்கு இருக்கும் அனைத்து கஷ்டமும் நிரந்தரமில்லாதவை. கவலை வேண்டாம். விரைவில் உன் நிலை மாறும். நான் மாற்றி அமைப்பேன். நீ என்னை சார்ந்தவன், என்னை மட்டும் சார்ந்தவன். ஒவ்வொரு அடியிலும் நான் உன்னை கவனித்துக் கொள்ள வேண்டியதாக இருக்கின்றது. உனக்கு என்ன நேரும் என்பதை நான் மட்டுமே அறிவேன். உன்னை கரையேற்றும் பொறுப்பை நான் தான் வகிக்க வேண்டும். என்னை விட்டால் உனக்கு வேறு யார் இருக்கின்றார்கள் சொல். கலங்காதே. சர்வம் சாயுமயம் என்ற எண்ணம் உன்னில் இருந்தால் நான் தனியாக எங்கிருக்க முடியும் தங்கமே? உன் இதயப்பீடமே எனது இருப்பிடம். கண்ணீர் சிந்தவிட்ட நபரிடம் சென்று மறுமுறை உன் கவலைகளை சொல்ல நினைத்து விடாதே. அந்த இடத்தில் பதில் கிடைக்காது. அதற்கு பதிலாக பல அவமானங்கள் தான் கிடைக்கும் குழந்தையே. அனைத்து கவலைகளையும் என்னிடம் சொல்லவா? உனக்கு உண்டான பதிலை நான் கொடுக்கின்றேன். உன் பிரச்சனை கேட்பதற்கு எவரும் இல்லை என்று கவலை கொள்ளாதே. உனக்காக உன் saiappa நான் இருக்கின்றேன். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் என்னிடம் சொல். உடனே தீர்வு கொடுப்பேன் உனக்காக. குரு என்பது ஒளியின் மற்றொரு பெயர். குரு உன் வாழ்க்கையில் நுழைந்தால் இருள் வாழ்க்கையில் இருந்து விலகி செல்லும். என் பார்வை உன் மீது. ஏன் இந்த மனக்கவலை? எங்கிருந்தாலும் நான் காப்பேன். மனக்கவலையை விடு. பிரச்சனைகளிடமிருந்து தப்பிக்க ஓடும் ஓட்டப்பந்தயத்தில் நாம் வெற்றி பெறப்போவதில்லை குழந்தையே. நின்று எதிர்கொண்டால் வெற்றி பெறாமல் போகப் போவதில்லை. வழி தெரியாத பாதையில் பல வலியோடு நீ நடக்கும் போது உனக்கே தெரியாமல் உனக்கு துணையாக உன் சாயப்பா நான் இருப்பேன். உன் எதிர்காலத்தை பற்றியே எப்போதும் எண்ணிக்கொண்டே இருக்காதே. என்னிடம் வந்துவிட்டாய் அல்லவா? இனி அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். நீ எதை தேடுகின்றாயோ அதை உடனே உனக்கு காட்டிக் கொடுக்கின்றேன். ஆனால் என்னுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டவன் தான் விரும்பியதை அடைவான். மனிதனை நம்பாதே, அவன் விட்டு செல்வான். நேரத்தை நம்பாதே, அதுவும் கடந்து செல்லும். இறைவனை நம்பு, அவன் ஒருவனே வழியும் ஒளியும் ஆவான். எத்தனையோ பேர் போற்றுதலுக்கு இருந்தாலும் அன்பாக திட்டும் உன் போன்ற பிள்ளைகளின் புலம்பல்களை நான் ஒரு நாளும் கேட்காமல் இருந்ததில்லை. வளர்ந்த பிள்ளை மார்பில் புதைக்கின்றது. உன் வசைகளையும் தாயன்புடன் ஏற்கின்றேன். ஆறத் தழுவ உன்னை நெருங்கி வரும் நாள் வெகு தூரம் இல்லை குழந்தையே. மகிழ்வோடு என் வரவை எதிர்நோக்கி இரு. எவ்வளவு பெரிய கப்பலாகினும் ஒரு சிறிய ஓட்டை கவிழ்த்துவிடும். அதுபோல எவ்வளவு அதிக புண்ணிய பலனை நீ கொண்டிருந்தாலும் ஒரு சிறு பாவம் அதை நிர்மூலமாக்க வல்லது. எனவே பாவத்திற்கு அஞ்சு. புண்ணியத்தின் பலனாகத்தான் நான் உன்னுடன் இருக்கின்றேன். உன் மனக்குழப்பங்கள் அனைத்தும் மன மகிழ்ச்சியாக நான் மாற்றித் தருவேன். என்னை நம்பி வாழும் உனக்கு நல்லதே நடக்கும் தங்கமே. இன்று நீ நினைத்தது நடந்து மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையட்டும். கலங்காதே, நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். நீ எங்கு சென்றாலும் உனக்கு துணையாக உன் சாயப்பா நான் வருவேன். அவமானப்பட்டு கொண்டிருக்கின்றேன். ஏன் இப்படி கண்டும் காணாது இருக்கின்றாய் என நீ கேட்பது சரிதான். ஆனால் இந்த அவமானத்தை உனக்கு கொடுத்ததற்கான காரணம் ஒரு சில மனிதர்களை உனக்கு அடையாளம் காட்டவே. எவ்வித பிரதிபலனும் பாராமல் நன்மை செய், உன் கடமையை செய், நேர்மையாக செய், சுயநலம் இல்லாமல் அன்பு செய், நற்கதி அடைவா. காயம் பெரிதானாலும் மாயமாய் மறைய செய்வேன். காரண காரியங்களை கடந்து வா. உன் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் தருணம் இது. நீ நம்பிக்கையோடு முயற்சி செய். உன் வேண்டுதல்கள் நிறைவேறும். இந்த Sai உன் அருகில் தான் இருக்கின்றேன். நீ நன்றாக இருப்பாய். நல்ல எதிர்காலம் பெற்று வாழ்வா. என் பரிபூர்ண ஆசிர்வாதம் அன்பும் எப்போதும் உனக்கு துணையிருக்கும். உன்னை தொடரும் துயரங்கள் என்றோடு விலகட்டும். நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப் போகின்றாய். நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. நடந்ததை நினைத்து வருந்தியது போதும். நான் உனக்கு அளிக்கப் போகும் இன்பங்களை அனுபவிக்க நீ தயாராக இரு தங்கமே. ஓடிக்கொண்டிருக்கும் நதியை தடுத்தால் அது இன்னொரு பாதையை தேடும். அதுபோலத்தான் உன் வாழ்க்கையும். விலகுபவர்களை விட்டுவிடு, விரும்பி வருபவர்களை ஏற்றுக்கொள். உன் வாழ்க்கை என் கையில். நீயும் உன் குடும்பமும் என் முழு பொறுப்பு. நீ நிச்சயம் நல்ல நிலைமைக்கு வருவாய் குழந்தையே. கலங்காதே. உன் மனம் அமைதி பெறும். உன் கனவு கைகூடும் நேரம் வந்தது. நீ ஆசைப்பட்ட எதிர்காலத்தை நிர்ணயித்து விட்டேன்.
கையில் கிடைக்கும் வாய்ப்பை பயனுள்ள வகையில் பயமின்றி எதிர்கொள். அப்பா நான் இருக்கின்றேன். உள்ளத்தை தூய்மையாக வைத்துக்கொள். கலங்காதே. உன் தன்மானம் ஒருபோதும் தோற்காது. உன்னை அவமதித்தவர் முன் நன்றாக வாழ்ந்து காட்டுவாய். நான் வாழ வைப்பேன். வாழ்க்கையில் எதற்கும் அதிகமாய் ஆசைப்படுவது தவறு. எவர் மீதும் அதிகமாக அன்பு வைப்பதும் தவறு. அனைத்திலும் அளவோடு இருந்தால் உன் வாழ்க்கை சிறப்பாக அமையும். நீ யோசிக்கும் போது உன்னால் எப்படி முடியும் என்பதற்கும் ஏன் முடியாது என்பதற்கும் உள்ள தூரமே உனது துணிச்சலாகும். நினைவில் கொள் குழந்தையே, நீ எனது பிள்ளை. துணிச்சலோடு இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, அந்த துணிச்சலில் நியாயமும் இருக்க வேண்டும். என் தங்கமே, நடுவழியில் கைவிடுவதற்காக உன்னை நான் இவ்வளவு தூரம் அழைத்து வரவில்லை. உன் வாழ்க்கையில் நான் இருக்கும் வரை உன்னை எந்த கெட்டதும் நெருங்காமல் நான் பார்த்துக் கொள்வேன். உன் நம்பிக்கைக்கு நான் தரும் பரிசு இதுதான் குழந்தையே. உனக்கு வரும் கஷ்டங்கள் உன்னை தைரியப்படுத்தத்தானே வருகின்றது, சோதிப்பதற்கு வருவதில்லை குழந்தையே. என்னிடம் உள்ளவன் கஷ்டத்தை பார்த்து கலங்க மாட்டான். மாறாக என் சாயப்பாவை மீறி எனக்கென்ன நடக்கும் என்று தைரியமாக நிற்பான். எதற்குமே கலங்கி நிற்காதே. உன் சாயப்பா உனக்காகத்தான் இருக்கின்றேன். உன்னை நிச்சயம் நான் முன்னேற வைத்து வாழ்வில் வெற்றி பெற வைப்பேன். என்னை நம்பு, பொறுமையாக இரு. எல்லாவற்றையும் கடக்க நான் உதவுகின்றேன். உன் மனதை மட்டும் என்னிடம் நிறுத்தி அமைதியாக இரு. பிறகு உனக்கு நடப்பவையெல்லாம் நல்லதாகவே நடக்கும். தனிமை வெறுமையை தரவில்லை, தன்னம்பிக்கையை தருகின்றது. யாரும் இல்லாமல் வாழ முடியும் என்று உறவுகளோடு இருக்கும்போது இறைவனின் பார்வை உன் மீது இருக்கின்றது என்று மகிழ்ச்சியாக இரு. தன்னந்தனியாக நிற்கும்போது இறைவனே உன்னோடு இருக்கின்றான் என்று நம்பிக்கையோடு இரு. முடிந்துவிட்டான் என்று நினைக்கும் போது எழுந்து நில். எதிரியும் சிலிர்த்து போவான். உனக்கு நல்ல காலம் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது தங்கமே. நம்பிக்கையை மட்டும் ஒருபோதும் இழந்து விடாதே. உன் வாழ்க்கை இனிதான் களை கட்டப் போகின்றது. என் வாக்கு என்றுமே பொய்யாகாது. உனக்கான காலத்தை நான் உருவாக்கி விட்டேன். இன்னும் சில நாட்களில் நீ அதில் பயணம் செய்யப் போகின்றாய். உன்னை கண்கலங்க விடமாட்டேன். உன்னை உயர்ந்த நிலைக்கு மாற்றுவேன். நீ கண்கலங்கினால் என் மனம் வலிக்கின்றது தங்கமே. உன் தாயாகவும் தந்தையாகவும் இந்த சாயை நான் துணை நிற்பேன். என்றிலிருந்து உன் வாழ்வில் என் அற்புத செயல்களை நிகழ்த்தப் போகின்றேன். கண்ணே, உனக்கு நான் இருக்கின்றேன். நிச்சயம் நீ வேண்டியது நிறைவேறும். சந்தோஷத்தை மட்டும் அனுபவிக்கும் வரம் இறைவனுக்கு கூட கிடைக்கவில்லை குழந்தையே. ஆகையால் நடப்பதனைத்தும் நன்மை என்று மனதில் வைத்து உன் கவலைகளுக்கு ஒரு தீர்வை கட்டு. சற்று சிந்தி, அனைத்தும் சரியாகும். இங்கு ஆத்திரப்படுவதோ கோபப்படுவதோ போரிடுவதோ வேண்டாத செயல். அமைதியாக காத்திருப்பேன். உன் தேவை அறிந்து உனக்கானது தரப்படும். தரப்படாவிட்டால் உனக்கு அது தேவையில்லை என்று அர்த்தம். உனக்கு மனதில் குழப்பம் ஏற்பட்டால் நீ செய்ய வேண்டியது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான்.
முகத்தை கழுவிவிட்டு அமைதியாக அமர்ந்து என் நாமத்தை கூறு. உனக்கான விடை நிச்சயம் கிடைக்கும். உன் கண்ணீருக்கு பதில் இல்லை என்று சோர்ந்து போகாதே. உன் கண்ணீருக்கான பதிலை எதிர்பாராத நேரத்தில், எதிர்பார்க்காத வகையில் இந்த saiappa நான் அருள்வேன். வீண் சந்தேகம் எதற்கு குழந்தையே? நான் உன்னுடன் இருக்கையில் எதற்காக இந்த மனக்குழப்பம்? இந்த துவாரகா மாகியில் அமர்ந்து கொண்டு நான் பொய் சொல்ல மாட்டேன். அதனால் நீ அமைதியாக அமர்ந்து சாகி சாகி என்று மட்டும் கூறிக்கொண்டே இரு. அனைத்தும் நன்றாகவே நடக்கும். நீ யாருக்கு உதவி செய்தாலும் உனக்கு உதவிட யாரும் இல்லை. யாருக்கு உண்மையாக இருந்தாலும் முடிவில் ஏமாற்றப்படுபவன் நீயே. நீ யாருக்கு நல்லது நினைத்தாலும் உனக்கு நல்லது நடப்பதில்லை. நன்றி இல்லாத மனிதர்களிடத்தில் நன்றியை எதிர்பார்க்காதே. நீ உனக்காக இரு. நீ நீயாக இரு. துணியாத வரை வாழ்க்கை பயம் காட்டும். துணிந்து பார், வாழ்க்கை வழிகாட்டும். எந்த துன்பம் வந்தபோதும் என்னை மனதார நினைத்துக்கொள். saiappa என்று ஒருமுறை கூப்பிடு. நல்ல மாற்றத்தை நீ உணர்வாய். வழியே இல்லை என நீ தடுமாறும் இடத்தில் கூட உனக்காக நான் ஒரு வழியை உண்டாக்குவேன். நீ யார் மீது அன்பு செலுத்தினாலும் உனக்கு கிடைப்பது மனவலி மட்டுமே. எனக்கு தெரியும் குழந்தையே, அனைத்தையும் நான் மாற்றி காட்டுவேன். கலங்காதே. விதையும் வினையும் ஒன்றே. இறுதியில் பலனை கொடுத்தே தீரும். ஒவ்வொரு நாளும் இளமை கழிகிறது, முதுமை கூடுகிறது. செய்ய வேண்டியதை சரியான காலத்தில் செய். ஏனெனில் உன் கையில் காலம் இல்லை. காலத்தின் கையில் தான் நீ இருக்கின்றாய். உனக்கு உதவுவது எல்லாம் இறைவனுக்கு கஷ்டமான காரியமல்ல குழந்தையே. நீ அவனை முழுமையாக நம்புவதே உனக்கு கஷ்டமான காரியமாக இருக்கின்றது. சந்தேகமே வேண்டாம். சத்தியமாக சொல்கின்றேன். இந்த சாகியின் பாதத்தில் சரணடைந்தோரை சங்கடமின்றி நான் வாழ வைப்பேன். எவ்வளவோ சோதனைகளை நீ கடந்து விட்டாய். உன் கண்ணீர், துக்கம் எல்லாம் முடிந்து இந்த மகிழ்ச்சியின் படிகளில் தடம் பதிக்க ஆரம்பித்திருக்கின்றாய். நான் உனது கரங்களை கெட்டியாக பிடித்துள்ளேன். தைரியமாக நம்பிக்கையோடு நட. வெற்றி உனதே. தன்னம்பிக்கை இல்லாதவனுக்கு எந்த கடவுளையும் நம்பி பயனில்லை. தன்னம்பிக்கை உள்ளவனுக்கு எவனை கண்டும் பயமே இல்லை. உன்னை பார்க்க நான் எந்த நேரத்திலும் வருவேன். நாள் கிழமை எல்லாம் எனக்கு முக்கியமில்லை குழந்தையே. உன்னுடைய அன்பு தூய்மையாயிருக்கும் பட்சத்தில் நான் உனக்காக எங்கிருந்தாலும் ஓடி வருவேன். முழு நம்பிக்கையுடன் saiappa என்று கூப்பிடு. நான் வருவேன். உன் வார்த்தைகளுக்காகத்தான் காத்து கொண்டிருக்கின்றேன். saiappa, முடிவே தெரியாத பாதையில் பயணிக்கின்றேன். முடிவில் நீ வழிகாட்டுவாய் என்ற நம்பிக்கையுடன் நின்று என் மீது நம்பிக்கையோடு இருக்கும் என் பிள்ளையை ஒருபோதும் நான் கைவிட மாட்டேன். துன்பம் மனக்கவலை வந்தாலும் மனதில் வேதனை கொள்ளாதே.
என்னையே நினைத்துக்கொள். எனது உதவி எந்த வடிவிலாவது உன்னை நிச்சயம் வந்து சேரும். எந்த ஒரு அதிசய மருந்தையும் விட வலுவான நேர்மையான மன அணுகுமுறை அதிக அற்புதங்களை உருவாக்கும். உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வந்தாக வேண்டும். நிச்சய மாற்றத்தை உண்டாக்குவேன். உன்னை பாதுகாக்கவே ஜென்ம ஜென்மமாய் உன்னை பின்தொடர்ந்து வருகின்றேன். மனிதர்கள் உன்னை தனித்து விடும்போது உடைந்து போகாதே. நீ நினைக்காத இடத்திலிருந்து நான் உனக்கு உதவிகளை கொண்டு வருவேன். எந்த சூழ்நிலையாகினும் ஒருபோதும் சிந்திக்காமல் முடிவெடுக்காதே. பின்னர் வருந்தி பயனில்லை குழந்தையே. நிதானமாக என்மேல் நம்பிக்கை வைத்து செயல்படு. நான் அனைத்தையும் உனக்கு சாதகமாக மாற்றி அமைப்பேன். உன் உயிரை நீ கரம் பற்றுவாய். கலங்காதே. வீணாக எதையும் நினைத்து குழம்பாதே. இன்று உன்னை காண உன் இல்லம் வந்து உன் குழப்பத்தை தீர்த்து வைத்து உன் குடும்பத்தின் மகிழ்ச்சியை நான் காப்பேன். உன் நிம்மதிக்கான வழி நல்லவனுக்கு விட்டுக் கொடு, கெட்டவனை விட்டுவிடு. நிம்மதியாக வாழலாம். என் பதிலுக்காகவும் உத்தரவுக்காகவும் காத்து கொண்டிருக்கின்றார். தயங்காமல் தொடங்கு செல்வமே, வெற்றி உனக்கே. வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கும்போது கூட அதில் இருக்கின்ற குறைகளை மட்டுமே பார்த்து பழகிவிட்டீர்கள். அதனால்தான் கஷ்டங்கள் வரும்போது அந்த கஷ்டத்திலும் உங்களுக்கு நான் செய்த நன்மையை புரிந்து கொள்ளாமல் இருக்கின்றீர்கள். உங்கள் நலன் விரும்பி நானே என்று நம்புங்கள். யார் தலையில் என்ன எழுதியிருக்கின்றது என்று யாருக்கு தெரியும்? யாருக்கும் தெரியாதல்லவா? மனிதர்களாக இருந்து நம்மால் யோசிக்க மட்டும்தான் முடியும். நடப்பது எல்லாம் அந்த இறைவனுடைய எண்ணப்படித்தான் நடக்கும். எல்லாமே அந்த கடவுளுடைய சித்தம் என்கின்ற போது நீ ஏன் தேவையில்லாமல் கண்டதையும் யோசித்துக் கொண்டிருக்கின்றா? உன் கடமையை கண்ணாக செய். நடப்பதெல்லாமே நன்மைக்குத்தான் என்பதை உணர்ந்து செயல்படு. கோவிலுக்கு வர முடியவில்லையே, என்னை தரிசிக்க முடியவில்லையே என வருந்தாதே. குழந்தையே, என்னை நீ மனதால் நினைத்தால் போதும். உன் மனம் கருவறையாகி அதில் நானே உனக்கு காட்சி கொடுப்பேன். உன் துயரங்களை நினைத்து கவலைப்படாமல் இரு. நீ தோற்றுவிட்டதாக நீயே முடிவு செய்யாதே. நீ அனைத்திலும் வெற்றி பெறும் நாள் வெகு தூரம் இல்லை குழந்தையே. உனக்கு நல்ல காலம் பிறந்திருக்கின்றது. இனி எல்லாமே வெற்றித்தான். உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று உன் நினைவில் உன் saiappa.